அடா பாவிகளா, ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் இப்படி அநியாயமா தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. நேத்து இங்கிலாந்து நாள் முடிவுல 319 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், எப்பா இவங்களை இப்படியே அடிக்க விடக்கூடாது, எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு இவங்களை வேகமா வந்து ஆல் அவுட் பண்ணணும், இவங்களை 400 ரன்னுக்கு மேல எடுக்கவே விடக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ஸ்டார்டிங்ல வந்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபர்ஸ்ட் விக்கெட்லாம் வேகமா தாங்க வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஓலிபாப்பும் ஹாட்லியும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க, அசைக்கவே முடியல. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா ஹாட்லியை வந்து தூக்கிட்டாங்க. ஹாட்லியை தூக்கினோடனே அடுத்தடுத்த விக்கெட் போனாலும் ஓலிபாப் வந்து நான் நின்னு நங்கூர மாதிரி நிப்பேன்னு சொல்லிட்டு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவரே எப்படியோ வந்து அவுட் பண்ணி இங்கிலாந்தை வந்து 420 ரன்னுக்கு தாங்க நம்மளால ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா 231 ரன் வந்து எடுக்கணும், இதை வந்து பார்க்கும்போது டஃப்பான டார்கெட் மாதிரி வந்து தெரியுது, அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியா வந்து விளையாடணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஆரம்பத்துல நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. 40 ரன் வரைக்கும் ஃபாஸ்டா வந்து எடுத்தாங்க, விக்கெட் எதுவுமே போல. சரி, இதே மாதிரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகுன்னு பார்த்தா இன்னைக்கு ஹாட்லிக்கும் ஓலிபாப்புக்கும் பயங்கரமான லக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஹாட்லியோட பால்ல வந்து ஜெய்ஸ்வால் வந்து ஓலிபாப்புக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் தான் இப்படி அவுட் ஆனார்னு பார்த்தா அதே ஓவர்ல சுப்மன் கில்லும் அவரோட ரெண்டாவது பால்ல இதே மாதிரி ஓலிபாப்புக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சரிப்பா ரோஹித் சர்மா நிக்கிறாரு, இவர் நல்லா விளையாடுவாருன்னு பார்த்தா ரோஹித் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாரு. 3 விக்கெட் போனோடனே நம்ம கல் விட ஆரம்பிச்சிருச்சு, என்னப்பா இப்படி விக்கெட் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் KL ராகுலும் அக்சர் பட்டேலும் கொஞ்சம் வந்து இன்னிங்ஸை பில்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மேட்சை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இதை வந்து பார்த்தோம்னா இவங்களோட பார்ட்னர்ஷிப் எப்படியாவது வந்து கண்டினியூ ஆயிரும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க ஒரு கட்டத்துல அக்சர் பட்டேலும் அவுட் ஆயிட்டாரு, KL ராகுலும் அவுட் ஆயிட்டாரு, அடுத்தடுத்து விக்கெட் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட ஒட்டுமொத்த நம்பிக்கையுமே ஜடேஜா ஸ்ரேயஸ் ஐயர் மேலதாங்க வந்துருந்துச்சு. இவங்க நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்ம இவங்க மேல நம்பிக்கை வச்சிருந்தோம். ஆனா ஜடேஜா என்னன்னா எந்த டெஸ்ட் மேட்ச் ரன் அவுட் ஆகாம இதுல போய் வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவர் தான் ரன் அவுட் ஆனாரு, ஸ்ரேயஸ் ஐயர் கொஞ்ச நேரம் நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் வந்து உடனே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவ்வளவுதான் ஜோலி முடிஞ்சுச்சு, இனிமேல் யார் விளையாட போறா அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்பதாங்க அஸ்வினும் பரத்தும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க விளையாடுறத பார்த்து சரிப்பா எப்படியாவது இன்னைக்கு விக்கெட்டை விட்டு கொடுக்காம நாளை கிடைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வந்து ஓரளவுக்கு ரன் எடுத்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம், நாளைக்கு வரைக்கும் இந்த மேட்ச் வந்து போகும்னு நினைச்சோம். அப்பதான் கடைசி ஓவர்ல போய் வந்து பரத் வந்து அவுட் ஆயிட்டாரு. பரத் அவுட் ஆனோன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா, மேட்ச் அரை மணி நேரம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்ப்பா, 8 விக்கெட் வந்து போயிருச்சுல, அதனால இன்னைக்கே மேட்ச் முடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அப்பதாங்க வந்து அஸ்வின் எப்போ அரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க, இந்த டைம்ல வந்து நம்ம அதிரடியா வந்து விளையாடணும், இல்லைன்னா ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அடிக்க போய் ஸ்டெம்பிட் முறையில வந்து அவுட் ஆயிட்டாரு. அவ்வளவுதான். சரி, அஸ்வினும் வந்து போயிட்டாரு, இனிமேல் யார் விளையாட போறான்னு நினைச்சோம். அப்பதாங்க பும்ராவும் சிராஜும் சேர்ந்து அரை மணி நேரம் தாக்கு பிடிச்சி எப்படியோ வந்து விளையாண்டாங்க. அப்பதான் கடைசி ஓவர் வரைக்கும் வந்து மேட்ச் வந்து வந்துருச்சு. கடைசி ஓவர் வந்து ஹாட்லி வந்து ஓவர் வந்து போட்டாரு. சரி, இந்த ஓவர் மட்டும் கடத்திட்டா வந்து போதும், நாளைக்கு வந்து மேட்ச் நடக்கும், நாளைக்கு எப்படியாவது 29 ரன்னு தானே எப்படியாவது எடுத்து வந்து கொண்டு வந்துருவாங்கன்னு நினைச்சா கடைசி ஓவர்ல போய் வந்து சிராஜ் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால ஆல் அவுட் ஆகி இந்த மேட்ச் வந்து நம்ம தோத்துட்டோம். இப்ப இந்த மாதிரி ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்ததுக்கான காரணம் என்னன்னா நம்ம பண்ண தப்பு தாங்க. ஏன்னா இங்கிலாந்து அவங்களோட செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து நல்லா விளையாட விட்டுட்டோம். எவ்வளவு ரன்னு வேணா எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ரன்னை வந்து வாரி இறச்சி விட்டுட்டோம். ஃபீல்டிங்ல பண்ண தவறுகள் இதனாலதான் அவங்க 420 ரன் வரைக்கும் வந்து எடுத்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்கள ரன் அடிக்க விட்டதுக்கான காரணம் என்னன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து அதிக லீடு வந்துட்டோம், நிறைய ரன் எடுத்தோம்ல, இனிமேல் இங்கிலாந்து என்ன பண்ண போறாங்க, மேட்ச் தான் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வந்துருச்சு, அதனால நம்ம பொறுமையா விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸா வந்து இருந்துட்டாங்க. அதே சமயத்துல 231 ரன் எடுத்தாதான் வின் அப்படின்ற சுச்சுவேஷன்ல கூட நம்ம இந்தியா வந்து இந்த மேட்சை ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியா விளையாண்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்கலாம். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் அசால்ட்டா இவ்வளவு ரன் தானே வந்து எடுக்கணும், பொறுமையா விளையாடுவோம் பொறுமையா விளையாடுவோம்னு சொல்லிட்டு விக்கெட்டை வந்து விட்டு கொடுத்தனாலதான் இந்த அளவுக்கு வந்து மேட்ச் வந்து நம்ம தோத்துட்டோம். ஸோ அதனால இந்த மேட்ச்ல பண்ண மிஸ்டேக்ஸை வந்து ரெக்டிஃபை பண்ணி அடுத்த மேட்ச்ல நம்ம வந்து விளையாண்டா மட்டும்தான் அதுக்கு அடுத்த மேட்சா வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.